Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு சேஞ்சஸ் வந்து ஏற்பட்டிருக்குங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி 80 ரூபாயிலேருந்து 120 ரூபா எதிர்பார்த்தோம். ஆனால் 110 ரூபா ஏறி இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 9060. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாளாக வந்துட்டு 9000 கீழே இருந்த கோல்டோட ப்ரைஸ் இன்றைக்கி வந்துட்டு 9060 நல்லாவே ரீச் ஆகி 9060 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து வந்துருச்சு. நிறைய கடையில் இன்னும் அப்டேட் பண்ணலான்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. உங்கள் ஊர் சைட்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காலையில் கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8950ன்னு இருக்கும். இப்போ வந்து நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 9060 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும். நம்ம காலையிலேயே வந்துட்டு ஒரு நியர் மோஸ்ட் ஒரு மணிக்கெலாம் நம்ம வந்து வீடியோ போட்டோம், இது மாதிரி கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஏற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம சொன்னதே நடந்துருச்சுங்க. சரிங்களா? இதுதான் இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு 9060 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ரஷ்யா உக்ரைன் போர் வந்து இன்னும் தீவிரம் அடைஞ்சதுன்னா இன்னும் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போக்கான இந்த லைனில் தான் போயிட்டுருக்கு. ரஷ்யா வந்துட்டு உக்ரைன் வந்துட்டு ரஷ்யாவில் வந்துட்டு நல்லாவே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு 18 மாதம் ஸ்கெட்ச் போட்டு அந்த ஸ்கெட்சை வந்து சிறப்பாக வந்து செஞ்சுருக்காங்க. அதனால வந்துட்டு ரஷ்யா அதுக்கு கடுப்பாகி எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது வந்து ரியாக்ட் ஆகுறது பயங்கரமாக ரியாக்ட் ஆச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ்லையும் வந்துட்டு மாற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு ரஷ்யாவும் உக்ரைனும் பேசுகிறதா இருந்தாங்க. ஆனால் உக்ரைன் வந்து இப்படி தாக்குதல் நடத்தினதுனால சவுதி அரேபியாவில் நடக்க வேண்டிய பேச்சுவார்த்தை வந்து நடக்காது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால ரஷ்யா வந்துட்டு அதுக்கு உக்ரைனுக்கு எப்படி வந்து பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ ரஷ்யாவோட ட்ரோன்கள்லாம் வந்துட்டு தாக்குதலுக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உக்ரைனோட உளவு அமைப்பு வந்து சொல்லியிருக்கு. இது வந்துட்டு உக்ரைன் வந்துட்டு எல்லா நாடுகள்கிட்டையும் போயிட்டு எங்களை வந்து காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதாக சொல்லப்படுது. அதெல்லாம் வந்து உலக அரசியல். அந்த உலக அரசியலில் பிரச்சனை வந்ததுன்னா நம்மளுக்கும் கோல்டில் ப்ரைஸில் வந்து ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதுக்கு தான் வந்து சொன்னோம், அங்கே ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஃபுட்டு ப்ளஸ் எதில் இருந்து வேணாலும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம், பொறுத்து வந்து நம்ம விலைவாசிகளும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த போர் வந்து நடக்குது. அங்கே போர் நடக்கிறதுனால நமக்கு என்ன பாதிப்புனா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருங்க. சரிங்களா? அதனால தான் வந்துட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு மணிக்கு பார்த்தம்போதே சரி இது வந்து கண்டிப்பாக நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டேன். கரெக்டாக இன்றைக்கி வந்து நடந்துச்சு. ஓகேங்களா? இது மாதிரி வந்து சில சமயம் வந்து 90% வந்து பண்ண முடியும், 100% வந்து பண்ண முடியாதுங்க ஓப்பனாக சொல்லணும்னா. அதனால் வந்து சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு தொடர்ந்து ஏறுனுச்சுன்னா வாங்கினவங்களுக்கு ஹாப்பியாக இருங்க. வாங்க முடியாதவங்க உங்களால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க முடிஞ்சதுன்னா கோல்டு பீஸோ கோல்டாவோ எப்படியோ எந்த ஃபார்மெட்டில் நீங்கள் வந்து சீட்டு கட்டியோ அது வந்துட்டு எந்த நகை கடையோ அதை நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுத்து சீட்டு கட்டி கோல்டு வாங்கணும்னு நினச்சாலும் நீங்கள் வந்து வாங்குங்க. கோல்டு வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் தரும்னு எதிர்பார்க்குறாங்க. இன்னும் ஒரு அடுத்த 4 வருஷத்தில் வந்துட்டு இங்கேருந்து டபுள் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறாங்க. அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சேனல் இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒட்டடக்குச்சி வணக்கம். வணக்கம் சார்.
இந்த சேனலை வந்து உங்கள் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி, ஹாய் சார், ஒட்டர் கோச்சி சார், ஹாய். ஓகேங்களா? சரிங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா Pothu Nalam Virumbi YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.
Hello, Moto.
போட்டாச்சுண்ணா.